தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். சித்திரை மாதம் வருடப்பிறப்பு வரப்போகுது, தமிழ் வருடப்பிறப்பு. இந்த வருடப்பிறப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் சோபகிருத வருடத்துலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா 13/4/2024 அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா 9 மணி கரெக்டாக ஒரு நிமிஷத்துக்கு 37 புள்ளி கரெக்டாக 37 நாளை வினாடியில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக லக்னம் வந்து செவ்வாயுடைய லக்னமாக விருச்சிக லக்னத்தில் சனி பார்த்தீங்க அப்படின்னா 4வது வீட்லையும் சனி செவ்வாயோட இணைந்து 5ல சுக்கிரன் புதனுடைய இணைவில் ராகுவோட இணைந்தும் 6வது வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பார்த்தீங்க அப்படின்னா குருவோட இணைந்தும் இந்த இயர் வந்து தொடங்க போகுது. இப்போ ஏற்பட்ட நிலவரத்தில் 8ல சந்திரன், 8வது வீட்டில் சந்திரன் இருக்கிறாரு. நேரடியாக கிட்டத்தட்ட லாபஸ்தானத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கேது பகவான். இதுதான் வந்து இந்த மாதம் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய கோச்சாரத்தில் இருக்கு. ஆக இந்த கோச்சாரத்தில் குரோதி வருடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சோபகிருதுலேருந்து குரோதி வருடம் அப்படிங்கிற இந்த தமிழ் வருடப்பிறப்புல உங்களுக்கு என்ன அளவுக்கு நல்ல மாற்றங்கள், ஏன்னா இந்த இயர்ல பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி அப்படிங்கிறது இருக்கு, அதே அளவுக்கு குரு பயிற்சி இருக்கு, ராகு கேது பயிற்சி மட்டும் இல்லை. அப்போ எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதத்துல நல்ல நன்மைகளும் பலதரப்பட்ட மாறுதல்களும் இந்த இயர்ல இருந்தாலும் கூட மாத கோச்சாரங்கள் கிரகங்களுடைய பயிற்சியெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும். இதெல்லாம் கணிச்சு தகுந்த பலன்கள் எந்த அளவுக்கு நீங்க என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயிலாக நம்ம ப்ரிடிக்ட் பண்ண போறோம். அதெல்லாம் தெளிவாக டீட்டெயிலாக கேளுங்க. காலச்சக்கரத்தில் 8வது ராசியா இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி அப்படின்னாவே ராசிநாதன் செவ்வாய். அந்த செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயர் தொடக்கத்துல சனி செவ்வாயுடைய இணைவுல தான் தொடங்குது. 4வது வீட்டுல சனி செவ்வாயும், 5ல வந்து பார்த்தீங்கன்னா ராகு புதன் சுக்கிரன், 6ல சூரியனோட இணைந்து குரு வந்து தொடங்குறாரு. பட் குரு பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய சிறப்பு. ஏன்னா குரு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ 6ல இருக்கக்கூடிய குரு 7ஆம் பாகத்துக்கு போறது ஒரு நல்ல சிறப்பு. 8ல சந்திரன் தொடக்கத்துல இருப்பார். ஏன்னா வந்து 9 குடை அதிபதியான சந்திரன் ஃபர்ஸ்ட் தொடங்கும் பொழுது இந்த வருட தொடக்கம் அப்படிங்கிறத நம்ம கனெக்ட் எடுத்தோம்னா ஒரு நல்ல அமைப்பு தான். ஏன்னா 8ல சந்திரன் தொடக்கம். அப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பொருளாதார விஷயங்கள்ல இருந்த அந்த தோய்வு மந்தங்கள் கட்டாயமா இந்த வருஷத்துல பொதுவாக விருச்சிக ராசிக்கு ஒரு மாறுதலை கொடுக்கும். ஏன்னா விருச்சிக ராசி கடந்த காலங்கள் நம்ம பார்க்கும்பொழுது 7.5 சனி இப்படியில இருந்தாங்க, கிட்டத்தட்ட ஒரு 2 இயர்ஸ் 2.5 வருஷம் ரொம்ப அமைதியா இருந்து இப்போ 4ல சனி அர்த்தாஷ்டம சனியாக சனியுடைய செவ்வாயுடைய பிடியில இருக்கிறதுனால ஒரு மாதிரி வேலை விஷயங்களை மட்டும் ஒரு தோய்வு இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி தடுமாற்றம் இருக்கிற மாதிரி இருக்கும். அது இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்றவங்க, ஏற்றுமதி இறக்குமதி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழில் செய்கிறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் லைன்ல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஒரு தோய்வு இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. பட் இருந்தாலும் சனி செவ்வாயுடைய இணைவு அப்படிங்கிறனால பிளானோட பண்ணீங்க, ஒரு திட்டங்களோட பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பெரிய அளவுக்கு மாறுதல் உண்டுங்க. 5ல வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ராகு சுக்கிரன் புதன், புதன் நீசம், ஆனா சுக்கிரன் உச்சம். ராகு கூட சுக்கிரன் இணையும் பொழுது ஒரு விதமான மந்தங்கள் இருந்தாலும் கூட சுக்கிரன் உச்சம் பெற்ற காரணத்தினால திடீர் வாய்ப்பு ஏற்படக்கூடிய ஒரு சூழல் உண்டு. அப்போ ரொம்ப நாள் வரவாத பணங்கள் வந்து சேரலாம், அல்லது உங்களால் வந்து கொடுக்கவே முடியாத நினைச்ச பணத்தை நீங்கள் ஏதோ ஒரு வேலை ரெடி பண்ணி கொடுக்கலாம். அல்லது பிஸ்னஸ்ல இருக்கக்கூடிய அந்த சூழலே பார்த்தீங்கன்னா சரியான வேலையால் அமையலை அப்படிங்கிறத மிகப்பெரிய ஒரு டிராபேக்காக இருந்துட்டு இருக்கும் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு.
ஒரு நல்ல வேலையால அமைய மாட்டேங்கிறாங்க, நல்ல வேலை கிடைக்குதுங்க, நல்ல ப்ராஜெக்ட் கிடைக்குதுங்க, ஆனால் பட் எனக்கு ஏதோ ஒரு வேலை தடுமாற்றமாகவே இருக்குது பிஸ்னஸ் அப்படின்னு சொல்கிறவங்கள பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் அந்த நிலை மாறும். நல்ல வேலையால் அமைவாங்க, சரியான அளவுக்கு தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க, புதிய வாய்ப்புகளை தேடியும் புதிய உத்திகளை கையாண்டும் சக்சஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஆகஸ்ட் மாதம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே, ஜூன், ஜூலை ஒரு மாதிரி ஃபர்ஸ்ட் தொடக்கம் ஒரு மாதிரி போகும். குரு பயிற்சியிலிருந்து ஒரு 3 மாத காலம் கழித்து கிட்டத்தட்ட உங்களுக்கு அந்த 7ல குரு அப்படிங்கும் பொழுது ஒரு சில மாதங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆகஸ்ட் மாதம் வந்து காத்துட்டு இருக்குதுங்க. அப்போ நீங்க அந்த நேரத்துல ஏதாவது கூட்டு தொழில் செய்றீங்க அல்லது கூட்டு தொழில் செய்யலாம்னு ஐடியாவில் இருக்கிறீங்க அல்லது பிஸ்னஸ் தொடங்கலாம்னு இருக்கீங்க அப்படின்னா ஒரு செப்டம்பர்ல இருந்து நீங்க பிளான் பண்ணீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி வேலை மாறுதல்கள் இந்த காலகட்டத்தில் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. வேலை மாற்றம் பண்ண வேண்டாம். இல்லை எனக்கு நல்ல வேலை கிடைச்சிருச்சு அல்லது இருக்குது, நான் இந்த வேலை விட்டால் அந்த வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கிறவங்க தாராளமாக வேலை மாற்றம் பண்ணிக்கலாம். நீங்களே எனக்கு இந்த வேலை கஷ்டமா இருக்குது, வேலை மாறுதல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா வச்சிருந்து பண்றதா இருந்தால் இந்த நேரத்தை அவாய்ட் பண்ணிக்கிங்க. இதே மாதிரி வெளிநாடு வாய்ப்பு அதே மாதிரி தான். வெளிநாடு பயணங்கள் இந்த காலகட்டம் பெரிய அளவுக்கு உகந்த காலகட்டம் அல்ல. ஏன் அப்படின்னா சனி செவ்வாய் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய தொடக்கம்ங்கிறதுனால அங்கே போய் வேலையில ஒரு நிலை இல்லாத மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. வேலை ஆல்ரெடி இருக்கு அல்லது இருந்த கம்பெனி தான் அல்லது அங்கே கூப்பிடுறாங்க, எனக்கு அங்கே போகிற மாதிரி ஒரு சூழல் வருது, நான் போகலாமா அப்படின்னா தாராளமாக போய்க்கிங்க. உங்களுக்கு வாய்ப்பை தேடி போகிறதா இருந்தால் வேண்டாம். ஆல்ரெடி வாய்ப்பு இருக்குன்னா தானே அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அதே மாதிரி அரசு சார்ந்த அனுகூலங்கள், அரசியல் சார்ந்த அனுகூலங்கள், அதே மாதிரி வந்து உங்களுக்கு கலை சம்பந்தப்பட்ட துறையில சக்சஸ் பண்றதுக்கும் உங்களுக்கு சுக்கிரன் உச்சம் பெறதுனால அதெல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் இருக்கு. ராகு சுக்கிரன் இணைவு அப்படிங்கிறதுனால உங்களுக்கான பதவி தட்டி பறிக்கலாம் அல்லது உங்களுக்கான வாய்ப்பு அடுத்தவங்களுக்கு கிடைக்கலாம். இந்த நிலையை வந்து பெருசுபடுத்தாம நீங்க அதெல்லாம் வந்து ஒரு மாதிரி அப்படியே மைண்ட்ல வச்சுக்காம கொஞ்சம் மூவ் ஆகி போறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி ஃபேமிலி விஷயங்கள்ல சில கருத்துகள் வந்து வரலாம். யாராவது நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுங்கிற மாதிரி ஏட்டிக்கு போட்டி சில சிக்கல்கள்லாம் வரலாம். அதெல்லாம் பெருசுபடுத்த வேண்டாம். நீங்களும் விட்டு கொடுத்து போங்க, மனைவி விட்டு கொடுத்து போகட்டும். பிள்ளைகளுக்கு தேவையான விஷயங்களை ஆலோசனை பண்ணி பண்ணுங்க. வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், பொருள் சேர்க்கை பண்ணணும், வண்டி வாங்கணும் அப்படிங்கிற ஆலோசனை இருந்ததுன்னா தாராளமாக அதுக்கான முயற்சியெல்லாம் எடுக்கலாம். ஆனால் வந்து ஒரு நிபந்தனை என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு சிலருக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கும், கட்டின வீடு வாங்கலாமா அல்லது வந்து வீடு வாங்கி இடம் வாங்கி வீடு கட்டலாமா அப்படின்னு. இந்த மாதிரியான காலகட்டங்களில் வீடு வாங்கக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா கட்டின வீடு கட்டுற ஒரு இருந்தது ஒரு நல்ல ரெடிமேடாக ரெடியாக இருக்குது அப்படின்னா அந்த வீடை வாங்கலாம், ஒரு ஆப்ஷன். இல்லைன்னா செகண்ட்ஸ் இப்போ கிட்டத்தட்ட 1 or 2 years வீடு பழைய வீடுங்க வாங்கலாமான்னா தாராளமாக வாங்கிக்கலாம். அதே மாதிரி வாகனம் அதே மாதிரி தான். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா புது வாகனம் வாங்குவாங்க, ஒரு சிலர் வந்து செகண்ட்ஸ் வாங்கினா எனக்கு யோகம்னு வாங்குவாங்க. நீங்கள் இந்த நேரங்களில் செகண்ட்ஸ் வாங்குறது ரொம்ப நல்லதான்னு வச்சுங்களேன். கிட்டத்தட்ட உங்களுக்கு அமௌண்ட் வைஸும் கம்மியாகும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வாங்குறது நல்லது. புது வாகனம் வாங்குனீங்க அப்படின்னா பெரிய அகலக்கால் வச்ச மாதிரியான ஒரு ஃபீல் பண்ற மாதிரியான சூழல் ஏற்படுங்க. இதையும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. மற்றபடி இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்களான அன்னோன்யம் நல்லா இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் இருக்கிற இந்த நெகட்டிவான எனர்ஜியெல்லாம் கொஞ்சம் கம்மியாகிறத நீங்கள் உணர்வீங்க. பிள்ளைகள் மூலியமாக மகிழ்ச்சிகள் ஏற்படும். மாணவ செல்வங்களுக்கு மேல் படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல சப்போர்ட்டும் ஆதரவும் கிடைக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டம் இன்னும் ஒரு உகந்த காலகட்டமாக இருக்கணும். ஆரோக்கியம் சீராகணும், ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பிரச்சனைலாம் சரியாகணும், நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் உங்கள் செவ்வாயை வந்து அதிபதினா செவ்வாய் தான். அவர் சனி கூட இணைந்து ஸ்டார்ட் பண்ணதுனால சனீஸ்வரருடைய ஆலயத்துக்கும் வைத்தீஸ்வரருடைய ஆலயத்துக்கும் கட்டாயமாக போயிட்டு வாங்க. சனீஸ்வரர் ஆலயம்னா திருநள்ளாறு போகலாம். வைத்தீஸ்வரர் அப்படின்னு சொன்னால் நம்ம நேரடியாக கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரர் ஆலயத்துக்கு போயிட்டு வரலாம். இதை வந்து நீங்கள் வருடத்தில் ஒரு முறை நம்ம பிளான் பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த இயரில் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ண காலகட்டங்கள்லேயே வாய்ப்பு கிடைச்சா போயிட்டு வாங்க. வெளிநாடு வெளியூரில் இருக்கிறவங்க வீட்டளவுலேயே நீங்கள் வந்து சனிக்கிழமைக்கு சனி விரதம் இருந்து சனி பகவானை நினச்சி பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். தைரியமா இருங்க. இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருட பலன்களை டீட்டெயிலாக பார்த்தீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய கேள்வி சந்தேகங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்முடைய சுய ஜாதகம் எந்த அளவுக்கு இந்த கோச்சார பலன்களோட ஒத்து வரும், நம்முடைய தனிப்பட்ட யோக பலன்கள் ஏதாவது இருக்குதா இல்லையா. ஏன்னா நான் வந்து பிறந்த காலகட்டங்கள்ல இருந்து இன்னைக்கு நாள் வரைக்கும் எனக்கு எல்லா விதத்துலையுமே தடை தடுமாற்றங்கள், தொழிலையும் கஷ்டமா இருக்கு, ஃபேமிலிலையும் கஷ்டமா இருக்கு. அதே மாதிரி வந்து என்னுடைய வீடு வாங்க முடியல, இடம் வாங்க முடியல, என்னுடைய சொத்து விற்க முடியல, என்னுடைய பிள்ளைகளோட மகிழ்ச்சியா இருக்க முடியல, எல்லாமே தடையா இருக்குங்க. என்னுடைய லைஃப்ல எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் என்னுடைய லைஃப்ல இல்லாமல் இருக்கு அப்படின்னு வருத்தப்படக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இன்னையோட அந்த வருத்தத்தை விட்டுருங்க. எல்லாருடைய லைஃப்லையுமே மாற்றங்கள் மாறுதல்கள் எல்லாருடைய லைஃப்லையும் உண்டு. ஒவ்வொரு நேரங்களில் ஒரு சிலருக்கு நல்லா இருக்கும், ஒவ்வொரு சில நேரங்களில் தடைகள் தடுமாற்றங்கள் வரும். அதை மேனேஜ் பண்ணி ஒரு சிலர் தப்பிச்சு வந்துருவாங்க, ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிக்குவாங்க. ஆனால் வந்து எல்லா நாளும் கஷ்டமாகவே இருக்குது, அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பாக டீட்டெயிலாக செக் பண்ணணும். அதுக்கு நமக்கு வந்து உகந்த பலனாக பார்க்கும்போது நம்முடைய சுய ஜாதகம், நமக்கு பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது date of birth, time and birth place வச்சு நம்ம ஜாதகத்தை வந்து நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம டீட்டெயிலாக வந்து அன்னைக்கு நாள் பிறப்பு யோகம் என்ன, உங்களுடைய பிறப்புக்கு முன்பு உங்கள் தாய் தந்தையருடைய பிறப்பு பலாபலன் என்ன, அவங்களால ஏதாவது கர்மாக்கள் இருக்கா, அல்லது இடைப்பட்ட கால கர்மாக்கள் ஏதாவது இருக்கா, அல்லது உங்கள் ஜாதகத்துல யோகம் எந்த அளவுக்கு வேலை செய்யுது, எந்த வயசுல வேலை செய்யும், எந்த வயசுல நீங்கள் திருமணம் செய்யலாம், எந்த இடத்துல வேலை செய்ய முடியும், என்ன தொழில் செய்தால் நீங்கள் நல்லா இருக்க முடியும், இந்த மாதிரி வந்து சுய ஜாதகத்தை ஆராயும் பொழுது பல விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கோச்சாரத்தோடு இந்த திசா புத்தி பலன், உங்களுக்கு திசாநாதனுடைய பலன், உங்களுக்கு புத்திநாதன் இப்போ என்ன புத்தி போயிட்டு இருக்கு, அந்த புத்திநாதன் ஏதாவது ஆட்சி உச்ச படத்துல இருக்கிறாங்களா, அல்லது லாபகரமான புத்திநாதன் புத்திகள் போயிட்டு இருக்கா, லாபகரமான திசை நடந்துட்டு இருக்கா, எப்போ உங்களுக்கு அந்த வலுவான யோகங்கள் கிடைக்கும், எந்த டிகிரியில நீங்க பிறந்தீங்க, என்ன டிகிரி வைஸ் உங்களுக்கு என்ன நெகட்டிவா இருக்கு, எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி அது முழுமையான ஒரு கண்ணோட்டமா முழுமையான பலனா நீங்க கருத்தில் கொண்டு அதுக்கான வேலைகளை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வாழ்க்கையில உங்களுக்கும் எந்த நேரம் எந்த மாதிரியான பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கலாங்கிற டீட்டெயிலாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால உங்க சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாலும் அஸ்ட்ராலஜி இருந்தாலும் கன்சிடர் பண்ணுங்க. அப்படி இல்லை உங்களுக்கு நியர்பை இல்லை யாராவது உங்களுக்கு பார்த்தா நல்லா இருக்கும் நம்மகிட்டே பார்க்கணும் விருப்பப்படுறீங்க அப்படின்னா நம்முடைய கான்டாக்ட் நம்பர் வந்து கீழே இருக்கிற சேவ் பண்ணிக்கிங்க. நம்முடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து நீங்கள் சேவ் பண்ணிட்டு நம்ம நேரில் நம்ம ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் ராமநாதபுரத்தில் ஜெம்மாஸ்பத்திரிக்கு பக்கத்தில் தான் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குது. selvavel ஜோதி நிலையம்னு சொல்லிட்டு நம்ம ஆஃபீஸ் இருக்குது. நேரில் வர முடியாதவங்க ஃபோன் கன்சல்டிங் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஃபோன் கன்சல்டிங்கும் அந்த நம்பர் சேம் வாட்ஸ்அப் நம்பர் தான். அதுக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கான டீட்டெயில்ஸ் வந்து நான் சென்ட் பண்ணுற டீட்டெயிலை ஃபாலோ பண்ணுங்கள். கட்டாயமாக உங்களுக்கான ஜாதகத்தை நம்ம பார்த்து என்னெல்லாம் அடுத்த நகர்வில் நம்ம செய்யலாங்கிறது டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆக மொத்தத்தில் கண்டிப்பாக எல்லா விஷயம் நல்லதாகவே நடக்கும். தைரியமாக இருங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம், ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம்.